கொடுக்கறதற்கு முந்தி வந்து நீங்கள் கலந்து கொண்டால் கூட அந்த 27 மடங்கு நன்மை நமக்கு கிடைத்துவிடும். நிறைய பேருக்கு இது தெரியறதில்லை. 27 மடங்கு நன்மை நம்ம வீட்டில் தனியாக தொழுதா ஒரு மடங்கு தான் கிடைக்கும். நீங்கள் லொஹூர் தொழுகிறீங்கன்னு வைங்க, லொஹூரினுடைய நன்மை ஒரு நன்மை மட்டும்தான் கிடைக்கும். அதே பள்ளியில் வந்து நீங்கள் தொழுதீங்கன்னா 27 தடவை நீங்கள் லொஹூர் தொழுத நன்மை உங்களுக்கு கிடைக்கும். சரி, நீங்கள் வந்து லேட் ஆயிடுச்சு, வேணுமென்றே நீங்கள் லேட் பண்ண இல்லை, நீங்கள் ஏதோ வேலையாகி போச்சு, நீங்கள் வர்றீங்க, வந்து பார்த்தீங்கன்னா இமாம் கடைசி அத்தஹியாத்தில் உட்காந்துட்டு இருக்கிறார், இன்னும் சலாம் கொடுக்கவில்லை. அப்போ நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்கன்னா, கலந்து கொண்டால் அந்த 27 மடங்கு நன்மை உங்களுக்கு அந்த ஜமாத்தோடு கலந்து கொண்ட நன்மை கிடைத்துவிடும். அப்போ ஏன் நம்ம அவசரப்படணும்? அவசரமாக தொழுகைக்கு ஓடோடி வராதீர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஓடி வர சத்தம் இமாமுக்கே கேட்கும், தடா புடா அப்படின்னு ஓடி வருவாங்க, ஓடி வர சத்தமே கேட்கும். அப்ப இந்த சுன்னத்துக்கள், சின்ன சின்ன தொழுகையில் இருக்கக்கூடிய அடிப்படையான சுன்னத்துக்களையே நாம் பின்பற்றுவதில்லை. நபியின் மீது நாம் பாசம் வைத்துள்ளோம் என்றால் உண்மையான பாசம் எது? உண்மையான பாசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முடிந்த அளவுக்கு பின்பற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது ஆரம்பமாக இந்த தொழுகையிலிருந்தே நாம் ஆரம்பிக்க வேண்டும். தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை சுன்னத்துக்களை செய்திருக்கின்றார்களோ அந்த சுன்னத்துக்களை நாம் செய்ய வேண்டும். 3 இமாம்களுக்கு மத்தியிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவுக்கு போகும்போது கையை உயர்த்துவார்கள். ருக்குவிலிருந்து எழுந்திருக்கும் போது சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா சொல்லும் போதும் கைகளை உயர்த்துவார்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மட்டும்தான் கைகளை உயர்த்த தேவையில்லைன்னு சொல்றாங்க. மற்றவங்க எல்லாருமே கைகளை உயர்த்த வேண்டும்னு சொல்றாங்க. அப்போ நீங்க ஒரு 3 இதுல வந்து தொழுகையில கைகளை உயர்த்துங்க, 2 தொழுகையில கைகளை உயர்த்தாம இருங்க. அப்ப நபியினுடைய சுன்னத்துக்களை நம்ம எல்லா சுன்னத்தையும் பின்பற்ற நன்மை நமக்கு கிடைச்சி விடுமா இல்லையா? கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மகனார், இதை சொல்லி முடிச்சிடறேன் நான். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன பண்றாங்கன்னா ஹஜ்ஜிக்கு போறாங்க. ஹஜ்ஜிக்கு போயிட்டு என்ன பண்றாங்க, மிகச்சிறந்த அறிஞராக இருந்தாங்க அவங்க. அவங்க ஹஜ்ஜிக்கு போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கெல்லாம் வந்து நின்று தொழுதார்களோ, ஹஜ்ஜிக்கு போயிட்டு திரும்ப மதீனாக்கு வருவாங்கல்ல, மக்காவுக்கு போயிட்டு மதீனாக்கு வருவாங்கல்ல, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கெல்லாம் நின்று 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 தொழுதார்களோ அந்த இடத்தெல்லாம் கரெக்டாக பார்த்து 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 தொழுகிறாங்க. எவ்வளோ ஒரு முஹப்பத் பாருங்க. நபியினுடைய ஒரு சுன்னத்தை கூட நாம் விட்டுவிடக்கூடாதுங்கிறதுல அவங்களுக்கு எவ்வளோ ஆர்வம் பாருங்க. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்போ ஒரு இடத்துக்கு போறாங்க அவங்க. ஒரு இடத்துக்கு போன உடனே அங்க பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுத இடத்துல பள்ளிவாசல் இருக்கு.
பக்கத்துல ஒரு கல் கிடக்குது. இது ஹதீஸ்ல வருதுங்க, முசன்னஃப் இப்னு அபி ஷைபாங்கிறவுடைய ஹதீஸ் கிரந்தத்துல வருது. பக்கத்துல ஒரு கல் கிடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது இந்த பள்ளி இருக்கே இல்லை, நான் இங்க தனியா தொழுகிறேன்னு தொழுதுட்டு அப்புறம் பள்ளிக்கு போறாங்க. எப்படி பாருங்க, நபியினுடைய சுன்னத்துக்களை இப்படி அவ்வளோ ஆர்வம் அவங்களுக்கு, அந்த அளவுக்கு ஆர்வம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அந்த சுன்னத்துக்களை பின்பற்றுவதின் மீது. அப்போ இந்த ரபியுல் அவ்வல் மாதத்துல நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நான் என்னுடைய பிறந்த நாள் திங்கட்கிழமை, அன்னைக்கு நான் நோன்பு வைக்கிறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். சஹாபாக்கெல்லாம் போய் கேட்குறாங்க, யாரை சொல்ல திங்கட்கிழமை நீங்கள் எதுக்கு நோன்பு வைக்கிறீங்க? வியாழக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கள் வியாழன் 2 நாள் நோன்பு வச்சாங்க. வியாழக்கிழமை வந்து அமல்கள் எடுத்து காட்டப்படும், நம்முடைய அமல்கள் அல்லாவிடத்தில் மலக்குமார்கள் மூலமாக எடுத்து காட்டப்படும். அப்போ அந்த நாளில் நான் நோம்போடு என்னுடைய அமல்கள் எடுத்து காட்டப்படணும்னு நான் நினைக்கிறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். திங்கட்கிழமை யாரை சொல்லா எதுக்கு நோன்பு வைக்கிறீங்கன்னு கேட்டோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், என்னுடைய பிறந்த நாள் அதுதான், திங்கட்கிழமை தான், அதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நான் நோன்பு வைக்கின்றேன். அதே போன்று எனக்கு வஹி இறங்கிய நாளும் திங்கட்கிழமை தான், அதுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக நான் அல்லாவிற்கு நன்றி செலுத்தும் விதமாக நான் நோன்பு வைக்கின்றேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும். நம்ம சந்தோஷத்தை கொண்டாடுறதுன்னா என்னது சந்தோஷம்? இப்போ ஹஜ்ஜி பெருநாள் வருது, நோன்பு பெருநாள் வருது. பெருநாள்ல நம்ம என்னங்க பண்றோம்? சந்தோஷம், புது புத்தாடைகள் உடுத்தி கொண்டு எங்க போறோம்? நம்ம பள்ளிக்கு தானே வர்றோம். பள்ளியில வந்து பயான கேட்கிறோம், தொழுகிறோம். இபாதத்துக்கள், அந்த இபாதத்துக்கள் மூலமாக சந்தோஷம் அடைவது. அல்லாஹ்வும் சந்தோஷம் அடைவான் நம்மளை பார்த்து. என்னுடைய அடியான் 30 நாள் நோன்பு இருந்தான், இருந்துட்டு இப்போ என்னை வணங்குறதுக்காக வர்றான். மலக்குமார்கள்ட்ட சொல்லி காட்டுவானா அல்லாஹ், அல்லாஹ் சொல்லி காட்டுவான் அப்படின்னு சொல்லி வருது ஹதீஸ்கள். இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஏழைகளுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஏழைகள் இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது உணவு கொடுக்கிறது. அதே மாதிரி அன்றைய தினத்தில் முடிஞ்சால் நம்ம நோன்பு வைக்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்க முடியாது, ஏழைகளுக்கு நம்ம உணவு அளிக்கலாம். அதே போன்று நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைய நாளிலிருந்து ஏதாவது ஒரு சுன்னத்தை நான் நடைமுறைப்படுத்துவேன், இல்லை திங்கக்கிழமை நான் நோன்பு வைப்பேன். நம்ம வாரம் வாரம் வைக்க முடியலன்னா கூட திங்கக்கிழமை எப்பெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்கின்றதோ அந்த நேரத்தில் நான் நோன்பு வைப்பேன். இந்த மாதிரி நம்ம வைத்து கொண்டால் அல்லாவும் அவனுடைய தூதரும் நம் மீது பாசம் கொள்வார்கள். இப்போ பாசம் கொண்டா என்ன பண்ணுவாங்க? நம்முடைய பாவங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டுவிடும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி அல்லாவையும் அவனுடைய தூதரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரும் ஒரு சபதம் ஏற்றுக்கொள்வோம். முதலிலே தொழுகை. அந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாலிக் இப்னு ஹுவைரிஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு எப்படி கற்றுக் கொடுத்தார்களோ, மற்ற சஹாபாக்களுக்கு எப்படி கற்றுக் கொடுத்தார்களோ, அந்த அடிப்படையில் என்னுடைய தொழுகைகளை நான் அமைத்துக் கொள்வேன் என்று நாம் ஒவ்வொருவரும் உறுதிமொழி ஏற்போம். முடிந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துக்களை பின்பற்றுவதற்கு நாம் முயற்சி செய்வோம்.
அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வானாக. நம்மிலே யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டுள்ளார்களோ நோய்களை முழுமையாக குணப்படுத்துவானாக. நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நம் மீது திருப்தி பற்ற நிலையிலே அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் கொடுத்தருள்வானாக. பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் தாலா அதி விரைவிலே வெற்றியை கொடுத்து அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.